ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் Queen bees habib. இன்றைக்கி பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக சமைக்கக்கூடிய, நம்ம லஞ்சுக்கு ரொம்பவே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய ஒரு சாம்பார் சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த அளவு குவளையில் 1.5 குவளை அரிசி, 3/4 குவளை பருப்பு, துவரம் பருப்பு எடுத்துக்கிட்டேன். ஓகே, இப்போ இதுக்கு தாளிக்க தேவையான பொருள்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு பெரிய வெங்காயம், 2 பெரிய வெங்காயம் கூட போட்டுக்கலாம். நல்லா பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பொறுமை இருந்தால் சின்ன வெங்காயம் கூட உரித்து போட்டுக்கிடலாம். 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, ஒரு கேரட், ஒரு 4-5 பீன்ஸு, முருங்கைக்காய். முருங்கைக்காய் வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்கிறதுக்காக போட்டிருக்கேன். இல்லை எனக்கு வாயில் சாப்பிடும்போது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னாக்கும் அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கிடலாம். நல்ல ஒரு கைப்பிடி அளவு மல்லி. அதுக்கடுத்து தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம் மூணுமே ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பில் குக்கரை வச்சுட்டு நல்லா காஞ்ச உடனே நல்லெண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் தான் சாம்பார் சாதத்துக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ தாளிக்க வச்சுருந்த பொருட்களை எல்லாம் போட்டுடலாம். அது பொரிஞ்ச பின்னாடி வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் லைட்டான கண்ணாடி பக்குவம் வரும்போது ஒரு 4-5 பூண்டு உரித்து போட்டுக்கோங்க. பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். இதை நான் உங்களுக்கு இது சொல்லும்போது காமிக்கலை. பூண்டு உரித்து போட்டுக்கிறோங்க. இப்போ இது இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி நம்ம எடுத்து வச்சுக்கிற காய்களை போட்டுக்கிடலாம். அதோட அரிசி பருப்பையும் களைஞ்சு ஒன்றா தூக்கி போட்டுடலாம். இப்போ இதுக்கு முக்கியமான ஃப்ளேவர் கொடுக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த சாம்பார் பொடி தான். சாம்பார் பொடி நல்லாவே கோபுரமாக ஒரு ஸ்பூன் இந்த அளவு டீஸ்பூன் இது டேபிள் ஸ்பூனில் போட்டுட்டு ஒரு 1.5 ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்துக்கும் நம்ம தண்ணி ஊற்றணும். இப்போ நம்ம மொத்தம் எடுத்த அளவை பார்த்திங்கன்னா 2.25 கப்பு வருது. சாம்பார் சாதம் நல்லா குழைய வரணும் இல்லையா, அதுக்காக ஒரு கப்புக்கு 3 கப் தண்ணி ஊற்றினா தான் நல்லா குழஞ்ச சாதமாக வரும். இந்த பாருங்கள், இப்போ நல்லா 2 விசில் விட்டுட்டேன். 2 விசில் விட்டு திறந்த பின்னாடி பார்த்திங்கனாக்கும் நல்லா குழஞ்சு சாம்பார் சாதம் கரெக்டான பக்குவத்துக்கு வந்துக்குது. இப்போ இதில் லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய்யை அதில் ஊற்றி ஒரு கிளறு கிளறி சாப்பிட்டோமாக்கும் தேவாமிர்தமாக இருக்குங்க. இது நம்மளுக்கு விளக்குறதுக்கு இதுங்கிறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியான ஒன் பாட் ரெசிபி இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.